பண்ணுங்க. நான் அடிக்கடி சொல்றது, சேக்கிழார் பெருமான மாதிரி இந்த உலகத்துல யாராலையுமே பெருமான் புகழ பேசவும் முடியாது, அடியார் புகழையும் பேச முடியாதுங்க. ஏன்னா வரிக்கு வரி சாமியுடைய பெருமையை வரிக்கு வரி. இந்த பாட்டை கேளுங்க, அதுக்கப்புறம் விளக்கம் சொல்லுவோம். தொண்டர் அன்பெனும் தூய நீராடுதல் வேண்டி, பா அவர் பிடிச்சமான நீர் எது? அன்பு. தொண்டர் அன்பெனும் தூய நீராடுதல் வேண்டி மண்டு தன் புனல் மூழ்கிய ஈரத்தை மாற்ற தண்டின் மேலதும் ஈரம் நான் தந்த கோவணத்தை கொண்டு வாரும் என்று உரைத்தார் கோவணக்கள்வன். கோவணக்கள்வன் என்ன மறைமுகமா சொல்லிட்டார் பாருங்க. என்ன பண்றாருன்னா, பெருமானுடைய அன்புலேயே அடியார் அன்புலேயே நீராட ஆசைப்படுறாராம் சிவபெருமான். என்ன காரணம்? அவனை அடையிறதுக்கு தேவையானது அன்பு. அதுதான்பா முக்கியம், மற்றதெல்லாம் முக்கியம் இல்லை.